இதான் காய்ஸ் என்ட்ரன்ஸ். எல்லாம் கடையில ஆக ஆரம்பிச்சிருச்சு. மழை வேற வந்துருச்சு அதுக்குள்ள.
மோசம் மழை வந்துருச்சு, எங்க இருக்கிறது?
மழை முடிஞ்சிருச்சு. அதுக்குள்ள மழை வந்துருச்சு. இந்த கை ஆட்டாதடா, இப்ப ஆட்டாத நட்பு. கையை ஸ்டேபிளா
ப்ரோ ப்ரோ
செட்டு போட்டாங்க பாரு எல்லா பக்கமும். இந்த பக்கம் பாரு,
டீசெண்டா
அப்படியே ரெண்டு சமமா பிடிக்கும். இங்க இருந்தே பாத்துட்டீங்கன்னா கூட்டெல்லாம் ஆரம்பிச்சிடும். வண்டியெல்லாம் நீங்க முன்னாடியே போட்டுடணும். அப்படி இல்லாட்டி ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க. இந்த ரங்கநாட்டியம்லாம் பாருங்க, எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மழை சரியான மழை, அதான் ஓஞ்சிருக்கு ஓரளவுக்கு. பாருங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த கார் நல்லா போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஃபுல்லா அந்த ரங்கநாட்டு ரங்கநாட்டு தானே அது? ஏண்டா
ஆமா
பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க.
இதுதான் நமக்குள்ள வந்து குதிரைக்குள்ள போறது பாத்துக்கோங்க.
என்ட்ரன்ஸ்
என்ட்ரன்ஸ் இந்த ரோட்ல போயிட்டீங்கன்னா இங்கெல்லாம் வண்டியே வர முடியாது. வண்டியெல்லாம் ஒண்ணு இல்லாட்டி ஒரு நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்து போட்டுருங்க, சரிங்களா?
சோளக்கட்டு கடை
எல்லா கடையுமே ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிட்டு இருக்கு இப்போதான். இங்க பாருங்க, கடையெல்லாம் ஃபர்ஸ்ட் போன டைம் வந்து கடை எதுவும் ரெடி ஆகல. இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டீங்கன்னா ரெண்டு வாரம் ஆச்சு. ஷெட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஓரளவுக்கு மேக்ஸிமம் ரெடி ரெடி ஆயிடுச்சு. ஏ ஒட்டகமெல்லாம் வந்துருச்சுடா அப்பவே. டேய் தா ஒட்டகம் குதிரையெல்லாம் போய் வந்துருச்சு காய்ஸ், எல்லாமே போய் வர ஆரம்பிச்சிருச்சு.
எங்க? ஆ
ஒட்டகம் குதிரை எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அதனால ஒரு வீடியோ கண்டென்ட் எடுத்துட்டு போலாமா?
வேணாம் வேணாம் வேணாம். ஒரு நாள் ரெண்டு ஊர்ல ரெண்டு ஓட்டுறேன்.
சரி விடுங்க, அடுத்த டைம் எடுத்துக்கலாம். அதான் இதான் என்ட்ரன்ஸ் பாருங்க. இதுல இருந்து எல்லாமே குதிரை ஷெட்டு தான். கரெக்டாக எடுத்துக்க. வா, எல்லாம் ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டாங்க.
ஏ ஓட்டுறடா ஓட்டுறடா அங்க ஓட்டுறடா அங்க.
மழை காய், சரியான மழை. ஓட்டடம் வந்து அந்த சைடு அது இன்னும் ரெடி ஆகல. அடுத்த இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல நான் உங்களுக்கு அது கன்ஃபார்ம் பண்ணி கரெக்டாக ஒரு வீடியோ எடுத்துறேன். மழையிலையுமே வீடியோ எடுத்துருக்கோம் காய்ஸ் நாங்கள். ஷெட்டு பாருங்க எப்படி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுன்னு. போன டைமுக்கு இப்போ எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? அங்கெல்லாம் ஃபர்ஸ்ட்ல உள்ள காலே வைக்க முடியாது. இப்போ பாருங்க.
நம்ம தான் போனா அங்க வந்து இந்த ஆர்ச் ஆர்ச் பாக்குறது பெரிய ஆர்ச்
ம்
ஃபர்ஸ்ட் இதுதான் ஓட்டுற இடம். இது வந்து நீளமா ஓட்டுறோம்.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஓடுற இடம்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து ஓடுற இடம்.
ம்
அந்த ஓட்டுற செட்டு போட்டுருக்காங்க. இந்த கார் தான் ஓடுற இடம்.
நம்ம ஷெட்டு நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன், கண்டிப்பா வாங்க. எல்லாரும் ஒரு இதுல மீட் பண்ணலாம், ஓகேங்களா?
நிறுத்து, நான் ஓட்டுறது ஏன் வேன் போய் வா.
இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா பாசே, இங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டுற இடம்.
இப்பவே எல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆ
நல்ல நல்ல கத்திரி
ஆமா, இங்கதான் ஃபர்ஸ்ட் எல்லாம் ஓட்டுற இடமா இருந்துச்சு.
எனக்கு எது போட்டு விட்றாதீங்க.
இப்பவே தொலை தொலைலாங்குதே. பிரிண்ட் கொஞ்சம் இது ஒரு மாதிரி தான் இருக்கும், ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பேய பேய வந்து வீடியோ எடுத்திருக்கோம். சிக்குனா பாருங்க ஒருத்தன் என் காட்டுக்காரர பாத்துக்க, நம்ம பையன் கல்ல தட்டிட்டு வரான்.
டப்புன்னு புடிங்கி வீசிட்டு.
அவ்வளவுதான், கொண்டு விடுவாங்க, கொன்றுவான். அடுத்த வீடியோ போடுறதுக்கு நான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். போட்டான். இப்பவே பாருங்க, ஐயோ வண்டியே ஓட்ட முடியலையே, இந்த துணி விட்டு மழை கேட்டு டோபிக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம் தெரியல. களிமண்ணா அது? இல்ல என்ன மண்ணு?
ஆமா, களிமண் களிமண்.
களிமண்ணா?
எத்தனை ரைட்டா?
விடு, அப்படியே கிடைக்கிற ரோட்ல விடு. இப்பவே வண்டி உள்ள வர மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் கீரை போடுறா.
ஃபர்ஸ்ட்ல தான் இருக்குது. முதல்ல எனக்கு காலம் குடியாக்குவா.
டேய் டேய் வண்டி நாசம் பண்ணிட்டாங்க பாருங்க. எந்தடா கோவில் அழுத்துடா, போலாம் போ. ஐயோ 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 ஐயோ, வண்டி முடிச்சே ஓட்டாம பாருங்கடா. இப்பவே இப்படி இருந்தா இப்பவே இந்த மாதிரி இருக்குதே, ஐயோ பயமா இருக்குது.
ராகுல் இங்க பாரு.
சேர்த்து புண்டையில கொண்டே நிறுத்தி
ஏ இந்த பக்கமெல்லாம் வந்து இன்னும் அந்த ஷீட்டு போடல, இந்த ரெண்டு பக்கம் தான் போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா மாடு, இந்த குதிரை அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கை குதிரை எல்லாம் அங்கே அந்த சைடு வரும். பிளேஸ் பாருங்க.
கட் பண்ணி தான் போடுவேன்.
கட் பண்ணாலும் அப்படியே போடுவேன். நீ கெட்ட வார்த்தை பேசுறது எல்லாமே அப்படியே தான் போடுவேன்.
இது கூட பாஸ், இது கூட, இது கூட பாஸ்.
என்ன பாத்து நான் கீழே ஓட்டேன்.
ஓ காட்,
ஏ கோல் செருப்பு ஒண்ணு ஒன்றரை டன்னுக்கு மேல இருக்கும் உனக்கு கோல்.
ஏங்க இன்னும் கோயில் ஓம்பி ஆரம்பிக்கலீங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏய் போகாதடா டேய், வண்டி திருப்புடா,
ஏய் திருப்பு கோல், இந்த ரோட்ல போக முடியாது.
வாய்ப்பே இல்லை. ஸ்டண்ட் பண்றேன்னு நினச்சிக்காதீங்க, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது. சரி உங்களுக்கு அங்கே வெளியே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்றேன். அதுக்குள்ள எல்லாம் உள்ள போய் பாட்டு பாடிக்கு சிப்பவேன்.
இது எடுத்துட்டு வண்டி கொண்டு வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் தள்ளிட்டு போயிடலாம்.
ஏடா துளியூண்டு மழை பெஞ்சதுக்கே வாடா.
ஓ மழை சும்மா
அண்ணா, இங்கே நான் நடந்து வந்துட்டு இருந்தீங்க.
இதெல்லாம் சவாரிக்கு வந்திருக்கு.
ரெண்டு ஹோட்டல் சத்தி ரோட்டு
சவாரி ஒரு சவாரிக்கு இரநூறுவாயாம், குழந்தைங்களுக்கு நூறுரூவா, பெரியவங்களுக்கு இரநூறுவா. சரியான சைஸ்.
இங்கிருந்து நடந்து வந்துட்டு இருந்தீங்க.
இல்ல இல்ல ரொம்ப நாள்
நாயகர்
குதிரையில வந்து சின்னவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா, பெரியவங்களுக்கு நூறுரூவா. இதெல்லாம் கடை.
திட்டலாம் போல.
மழை இப்பதான் ஓஞ்சுது காய்ஸ். பாரு வந்து ஒரு வீடியோ எடுக்கணும். கிளைமேட்டுக்கு இப்ப நல்லா இருக்கு, ஆனா உள்ள போனோம்னா முடிஞ்சோம். எல்லாம் பாருங்க சட்ட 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 சட்டன்னு ஆகுது ஒவ்வொன்றும். இப்ப இங்க எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு, ஆனா இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்தீங்கன்னா அவ்வளவுதான், ஃபுல்லா டிராஃபிக் தான். ஃபங்க்ஷன் டைம்லலாம் ஒண்ணு இல்லாட்டி வண்டி ஒரு நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்துருங்க. அப்படி இல்லாட்டி வண்டியை முன்னாடி தான் நீங்க போட்டாகணும். என் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி போடணும்.
இதெல்லாம் மாட்டு சந்தை. மாடு எல்லாம் போய் வந்துருச்சாட்டுங்க. எல்லாம் வீடியோ வந்து கிளியர் வீடியோ ஒரு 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 ரெண்டு மூணு நாள் கழிச்சு போட்டுக்கலாம் கைஸ், சரிங்களா? ஏன்னா டெய்லியும் வந்தோம்னா அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பாருங்க, ஒரு வாரம் கழிச்சு வந்தோம்னா இப்போ அப்டேட்ஸ் கொஞ்சம் இருக்கா, அதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரேன். இது வந்து இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை குதிரைக்கு தேவையான இது குதிரை ஷெட்டு, நாட்டு குதிரை ஷெட்டு. இதெல்லாம் மைசூர்லேருந்து வந்து போடுவாங்க இங்கே. பாய். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்காக நான் வந்து எப்படின்னா நமக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு. வீடியோக்காகவே வந்திருக்கேன், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு. குருநாத சாமி கோவில். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.